வணக்கம். வீடு கட்டும்போது என்ன மாதிரியான பிழைகள் எல்லாம் ஏற்படுகின்றது, எதெல்லாம் நீங்க அவசியமாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ முழுவதுமாக பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அடியேன்னு சொல்றேன். இப்போ வந்து வரைபடத்துக்கு உள்ள போய் நம்ம பார்ப்போம். நீங்க ஒரு பிளான் போட்டிருக்கிறீங்க, வீடு கட்டும்போது என்ன மாதிரியான பிழைகள் எல்லாம் நடக்குது. இப்போ நேற்று நாங்கள் வந்து ஒரு பெரிய வந்து அறுபத்தி அஞ்சுக்கு நூற்றி அறுபது அடி. ஸோ அதில் என்ன மாதிரி பிழை நடந்திருக்கு அப்படின்றத சொல்கிறேன். அது மாதிரி நிறைய இடத்துல பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது காமிக்கிறது தான். ஸோ இப்போ பாருங்க, இந்த இது வந்து இப்படியே சுவர் வந்து வரிசையாக பில்லர் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பில்லரையும் கரெக்டாக வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சிக்ஸ்டி ஃபைவ் ஃபீட்டு, இதுவும் சிக்ஸ்டி ஃபைவ் ஃபீட் வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து காம்பவுண்ட் வால் இப்படி cross ஆக இருக்கு. அதுக்காக வந்து இவங்க வந்து அப்படியே வந்து இங்கேருந்து ஒரு இருபது அடி, இங்கேருந்து இருபது அடி வச்சுட்டாங்க. ஸோ cross ஆகவே வச்சுட்டாங்க. இங்கேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு cross ஆக இருக்கும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வீடு பண்ணும்போதும் சரி, கம்பெனி கட்டும்போதும் சரி, இது ஒரு சின்ன ஃபார்முலா தான். இது ஒரு நூற்றி அறுபத்தஞ்சுக்கு அறுபது, அவ்வளோதான். அறுபத்தஞ்சுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு. ஆனால் பாருங்க, இதில் எப்படி வரணும்னா இதை மூல மட்டத்துக்கு இப்படி போட்டோம்னாக்கா கரெக்டாக வந்து உங்களுக்கு இப்படி வரணும். மூல மட்டத்துக்கு இது வந்து கரெக்டாக வந்து இப்படி மூல மட்டம் இருக்கணும். கேட்டாக்கா ரெண்டுமே ஈக்குவலாக வச்சுட்டு வந்துட்டாங்க. இது ஒரு ஈஸ்ட் பக்கம் இருக்கிறது, northeast எக்ஸ்டென்ஷன், நல்ல காலி இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி போரெல்லாம் கரெக்டாக போட்டா. ஆனால் northeast வந்து இவர் வந்து அப்படியே இழுத்து போடுறோம்னு சொல்லிட்டு இப்படியே cross ஆயிடுச்சு. அப்புறம் இதையுமே நம்ம மூல மட்டத்துக்கு திருப்பும் போது இப்படி நம்ம போட வேண்டியது. அப்போ இதையுமே உடச்சி எடுக்கிற எர்த்திபி வரைக்கும் இருந்தது. ஸோ நீங்கள் மூல மட்டம் ஈஸியாக one of the must one. So மூளை கார்னர் இருக்கணும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் cross ஆக நீங்கள் கட்டவே கூடாது. இது ஒன்றாவது பேசிக் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரெண்டாவது பார்ப்போம். ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்கிற பிளான்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, இது மாதிரி ஒரு ஊரில் வந்து நாங்கள் பிளான் போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அவர் வந்து கான்ட்ராக்டர் என்ன சொல்கிறாருனாக்கா, இது வந்து பூஜை ரூம், இது வெராண்டா, ஸோ இது வந்து ஒரு பெட்ரூமு, அப்புறம் இதை பிரித்து டாய்லெட்டு, டாய்லெட்டு, பெட்ரூமு, அப்புறம் another one bedroom, kitchen, hall. So இது பார்த்தீங்கன்னா இது ஈஸ்ட்டு, இது நார்த்து, சவுத்து, இது வெஸ்ட்டு. இதில் வந்து அவுட்ரு சுவர் பேக் சைடு வந்து ரயில்வே போகுது, ரயில்வேனுடைய ரயில்வே ஸ்டேஷன். எந்த ஊருன்னு நான் சொல்ல விரும்பலை. ஸோ இப்படி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. இந்த சுவருக்காண்டி அப்படியே கொண்டு வந்துட்டார்.
ஸோ இது மாதிரி கட்டக்கூடாது. நான் வந்து மொதல் பார்க்கும்போது அவர் வந்து basement, I mean ground floor ஃபுல்லாக வந்து அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு உண்டான மெட்டீரியல் விற்கிறாரு. ஸோ மொதல் வந்து ஃபுல்லாக அப்படியே சென்ட்ரிங் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு கல் மாத்திரம் பத்திரிஞ்சாரு பத்திரிச்சிருந்தாரு. ஸோ அப்புறம் மேலே இருந்து டோப்போ வியூ நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலே இருந்து ஒரு ஏரியல் வியூ பார்த்தோம்னா ஸோ கொஞ்சம் கிராஸாக தெரியுது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இல்லைங்க, நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்புங்க, கட்டடத்துக்கு உள்ளே போய் காமிங்கன்னாக்கா எதுவுமே மூல மட்டத்துக்கு வரமாட்டேங்குது. ஆனால் அந்த கான்ட்ராக்டர் நான் ஃபோனில் பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, சார் உங்களுக்கு வேண்டியது ஷார்ப்பாக வந்து நீங்கள் இது வந்து பத்தடிக்கு பத்தடி போட்டிருக்கிறீங்க, இது பத்துக்கு எட்டு, இது பத்துக்கு பதினாறு, மூளை தான் சார் வரும், இந்த மாதிரி வராது அப்படின்ட்டாரு. இது மாதிரி பண்ண முடியாதுன்ட்டார், தயவு செய்து பண்ணாதீங்கன்ட்டு. அப்புறம் நான் போய் சைட்டில் முழுசாக வந்து இதை வாஸ்துபடி மாற்றணும். இப்போ பாருங்க, இதை மாற்றி நான் வந்து கல்லை பத்திரிச்சேன். ஸோ எப்படின்னாக்கா இதை பூஜை ரூமாவே அப்படியே இருந்தது. இதை கபோர்டு சின்னதாக வந்து சோத்தை வச்சு கபோர்டு இதில் கல்லை ஓட்டிட்டோம். ஸோ மூலமட்டத்துக்கு திருப்பி இதை வந்து பூஜைக்கு உண்டான கபோர்டை வச்சு ஸோ இதை வந்து உங்களுக்கு பூஜை ரூமுக்கு உண்டானது. இது நேர் எய்த்தாப்புல கிச்சனுக்கு உண்டானது. இதுக்கு நேர் எய்த்தாப்புல யூட்டிலிட்டி. ஸோ இது யூட்டிலிட்டிக்கு உண்டானது. அப்புறம் இது ஈஸ்ட்லேயே ஈசான மூலையில் டோர் கொடுத்துட்டோம். ஸோ இதில் அதே மாதிரி வந்து இங்கே வந்து டாய்லெட்டை வந்து அவசியமாக கொடுக்க வேண்டியதுனால இப்படி கொடுத்துட்டு இது வென்டிலேஷன் கொடுத்தோம், cross எடுத்துட்டோம். ஸோ டாய்லெட்டை கொடுத்து இதை ஒரு ரூம் ஆக்கிட்டோம். அப்புறம் இது ஒரு பெட்ரூம், இது முழுசாக கபோர்டு ஆக்கிட்டோம், நல்லா ஃபுல்லாக கபோர்டு ஆக்கிட்டோம், cross எடுத்து கபோர்டு ஆக்கிட்டோம். அப்புறம் இந்த ரூமுக்கு டாய்லெட்டை போட்டோம். இதுக்குண்டான என்ட்ரன்ஸு, ஸோ இதுக்குண்டான என்ட்ரன்ஸு, இதை காமன் டாய்லெட் ஆக்கிட்டோம். இது ஹால் கம், இது டைனிங்காக வச்சுக்கிட்டோம். இது குட்டி வெராண்டா. ஸோ இதையுமே அதே மாதிரி cross எடுத்து சோத்தவே கட்டிட்டோம். ஸோ இதில் என்ட்ரன்ஸ் இங்கே வச்சுட்டோம். அதே மாதிரி இதில் என்ட்ரன்ஸு ஈசானம் சார்ந்து வச்சுட்டோம். ஸோ எதுவும் cross இருக்குங்கிறதுனால நீங்கள் அப்படியே கிராஸாக கட்டணும்னு கிடையாது, எல்லா ரூமுக்குமே பொருந்தும். இதை போய் ஒரு நாள் சும்மா ஜஸ்ட்டு வந்து டிராயிங்லேயே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட முடியும். இது மாதிரி கரெக்ஷன் பண்ணோம். மூணாவது ஒரு ஆப்ஷன் காமிக்கிறேன். மூணாவது ஆப்ஷன் வந்து இது வந்து ஒரு டவுனுக்குள்ளே கட்டுறது, இடம் ஜாஸ்தி இடம் விட முடியாது. ஏன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிவிட்டாங்கன்னாக்கா ஈசான மூலைங்கிறது northeast கார்னர் வந்து வளர்ந்துருக்கு, நார்த் வெஸ்ட் குறையுது, ஒரு பிழையும் கிடையாது. முன்னாடி அகலமாக இருக்கு, eesaanyamoolai வளர்ந்துருக்கு. அப்போ நீங்கள் எப்படி கட்டும்போது எப்படி பண்ணுறது? ஸோ நீங்கள் வந்து முழுசாக வந்து இந்த மாதிரி இடத்த வந்து முழுசாக இடமும் விட முடியாது. இடம் விட்டோம்னாக்கா இது வந்து ஒரு ஆறு அடி இருக்கு, இடம் போயிடுது. அப்போ இது எப்படி பண்ணுறது?
அப்போ எங்ககிட்ட பிளான் கொடுத்துருந்தப்போ நான் வந்து இந்த மாதிரி பிளான் கரெக்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, இது ஈசான மூலை வெராண்டா, வெயிட் ஏற்றவும் கூடாது, கிராஸும் எடுத்து கட்டணும். ஸோ இங்கே cross எடுத்து கட்டுறது தான் எங்கள் ஸ்பெஷலே. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் experience இல் cross எடுக்கிறது வந்து டவுனுக்குள்ள மதுரையில் பெரும்பகுதியான வீடுகள் வந்து கொஞ்சம் cross இருக்கும். ஸோ cross இருக்கிறதுல ஐ மீன் டவுனில் cross இருக்கும், அவுட்டரில் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ கிராஸை எப்படி எடுத்து கட்டுறோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இப்படியே வந்துடும். இந்த சுவர் இருக்கு இல்லைங்களா, சுவர் கட்டும் போதே வித்தியாசமாக பண்ணுறது. இதை கிச்சனை போட்டுட்டோம், ஓகேங்களா. அப்போ இந்த சுவர் கிராஸாக இருக்குது, உள்ள டைல்ஸ் ஒட்டினீங்கன்னா cross தெரியும். அப்போ கிராஸை எப்படி கட்டுறது அப்படின்னாக்கா, இந்த சுவர் இருக்கு இல்லைங்களா, இது இப்படி இருக்குது, கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த இதில் வந்து இப்படி சுவரும், இதில் இப்படி சுவரும், இங்கே மூணு இன்ச்சு சுவர், இங்கே ஒரு அடி சுவர் இருக்கும் பாருங்க. இது மூணு இன்ச்சு, இது ஒரு அடி. இது வந்து ஒரு வெராண்டா மாதிரி வந்தது. அப்புறம் ஹாலுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஆனால் நீங்கள் சுவரே இந்த பக்கம் கப்போர்டுமே நேராக இப்படி கிராஸாக இப்படி போடுறதுங்கிறது வடக்கு பக்கம் வெயிட்டு கூடிரும். அப்போ ரூம் சுவரே கட்டும் போதே வந்து இப்படியே வச்சு கட்டிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா வால் தான் கட்டும் போதே கிராஸாக வச்சு வால்லையே கட்டிக்கிறது, உள்ளுக்குள்ளேயே தெரியாது. இது மாதிரி பண்ணோம், இது ஹால் ஆக்கிட்டோம். அப்புறம் இது டாய்லெட் பாத்ரூம் நம்ம போடுறதுனால என்ன பண்ணிட்டோம்னாக்கா கிராஸாகவே பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும், டாய்லெட் பாத்ரூம் இது உள்ளே இருக்கிறதுனால ஒன்றும் பிழை கிடையாது, ஒன்றும் பெருசாக தெரியாதுங்கிறதுனால. இப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே நைன்டி டிகிரி ஆயிடும். நீங்கள் டைல்ஸ் ஒட்டினீங்கன்னாக்கா அழகாக எப்படி இருக்கும். பெரும்பகுதியானவர்கள் கிராஸாக கட்டிடுறாங்க. இந்த மாதிரி கட்டும்போது ஈசானம் வளர்றதுங்கிறதுல வாயு மூலை விரிஞ்சிருதுங்கிறது முக்கியம். ஸோ எந்த மூலையும் வெட்டுப்படக்கூடாது. நீங்கள் ஒரு பிளாட்டு வாங்குறீங்க, ஈசானம் வளர்ச்சி தான் வச்சுக்குவோம். ஸோ இது மாதிரி இது ஈஸ்ட்டு, இது வந்து உங்களுக்கு நார்த்து, இது east west north south. So eesaanyamoolai நீண்டு இருக்கு, சிறப்பு. அப்புறம் கன்னி மூலையும் விரிஞ்சிருக்கு, எல்லாமே நைன்டி டிகிரி ஆகிக்கிறோம். இப்போ ஏதாவது ஒரு பக்கம் cross எடுத்து கட்டணுமா, இல்லை அப்படியே கிராஸாகவே ஏதோ ஒரு பக்கம் கட்டிக்கலாமா அப்படின்னாக்கா எல்லா பக்கமுமே cross இருக்கு. அப்போ இந்த சுவருக்கா, இல்லை இந்த சுவரா, இந்த சுவரா, இந்த சுவரா, எந்த சுவருக்கு நீங்கள் அலைன்மெண்ட் பண்ணுறது இதில் முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரோடு பக்கமே அப்படியே வச்சு பில்டிங் பண்ணிக்கலாமா, ரோட்டு பக்கத்தில் இருக்கிறதுலே பண்ணிக்கலாமா அப்படின்னா, இப்போ இது ஈஸ்ட் வந்து இப்படி தான் இருக்கு, ஈஸ்ட் இருக்கு. அப்போ நம்ம இதை எப்படி நம்ம செட் பண்றது அப்படின்னா, இதுக்காக வச்சுக்கிட்டு இதை மூளை மட்டும் திருப்புறதா, இது ஒரு ஸ்ட்ரைட் இப்படி எடுத்துக்கிறோம்.
இப்போ ஈசான மூலை வளர்த்து வச்சு கட்டியிருக்கிறோம், வெராண்டாவோ போர்ட்டிகோவோ கொடுக்குறோம். நல்லா ஒன்று இதில் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே மூலமட்டத்துக்கு இருக்கணும். ஈஸ்ட் ஃபேஸிங்னாக்கா ஈஸ்ட்டுக்கு உண்டான அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். northeast extension. அப்போ இது கன்னி மூலை மாத்திரம் நம்ம வந்து கொஞ்சம் விரித்து நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ஆயாதி பார்த்து செயல்படணும். கிச்சன் அக்னி மூலையில் நம்ம போட்டுக்கிறோம், பெரிய ஹால் போட்டிருக்கிறோம். ஸோ வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்கிறோம், கன்னி மூலையில் பெட்ரூம் போட்டிருக்கிறோம், டாய்லெட்டு போட்டிருக்கிறோம். ஸோ இதனுடைய இதில் பூஜை வச்சுருக்கிறோம். சும்மா நான் ரஃபாக காமிக்கிறேன் உங்களுக்கு. மூல மட்டத்துக்கு இருக்கணும். நீங்கள் பில்டிங் பண்ணும்போது மூல மட்டத்துக்கு இருக்கணும், cross இல்லாமல் இருக்கணும், அலைன்மெண்ட்டுக்கு செக் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து வரைபடம் அமைக்கும் போது cross எடுத்து கட்டுங்க. இது அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும், இது எல்லாத்துக்குமே எந்த நாட்டுக்கும் பொருந்தும். ஸோ நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாட்டுக்கு உண்டான வரைபடத்தை இந்த மாதிரி cross இருக்கிறத சீர்திருத்தம் பண்ணுறோம். சைட்டுக்கு போயிட்டு இது மாதிரி இழுவையாக இருக்கிறத கூட சரி பண்ணிட முடியும். நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கட்டுறதுக்கு முன்னாடி ஆப்ஷனல் வாய்ப்பு நூற்றுக்கு நூறு சதவீதம் உள்ளது. கிராஸோட கட்டினோம்னா எந்த மூலை உங்களுக்கு இழுவையாக என்றதோ, உதாரணத்திற்கு ஈசான மூலை இழுவையாக இருந்தால் பிழை கிடையாது, அதையுமே சதுரிச்சு தான் கட்டணும். ரொம்ப இழுவையாக இருந்தால் வாயுவும் அக்னியும் நீண்டு போயிடும். அப்போ நீங்கள் வரைபடம் அமைக்கும் போதும் சரி, பிளான் போட்டு வீடு கட்டும்போது ஒரு சிலர் வரைபடம் கரெக்டாக போட்டிருப்பா, ஆனால் கட்டடம் போட்டும்போது கொத்தனார் வந்து அந்த சுவர் cross இருந்ததுனால அப்படியே போட்டுட்டோங்கிறதுன்னு டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் cross தெரியும், அசிங்கமாக இருக்கும். ஒவ்வொரு தடவை அந்த வீட்டுக்காரருக்கு வந்து பல லட்சம் போட்டு கட்டி மன வருத்தத்தோட இருப்பார். தயவு செய்து நீங்கள் வீடு கட்டும்போது இந்த வீட்டுக்கு உண்டானதில் வந்து cross எடுத்து கட்டுங்க. ஒருவேளை உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி வரைபடம் நீங்கள் அமைச்சு கொடுப்பீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடியேன் மதுரையில் இருக்கிறேன், தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வரைபடம் பெற்றுக்கொள்ளலாம். cross எடுத்து கட்டலாம். நார்மலாக இருக்கிற வீட்டுக்குமே சரியாக நம்ம அமைச்சு வீடு கட்டிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம். சிவாய நம.